Athoor குடகனாற்றில் மணல் கொள்ளை, நிலத்தடி நீர்மட்டம் பாதிப்பு, விவசாயிகள் கவலை. மணல் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக வட்டாட்சியர் உறுதி. வீரக்கல் அருகே ஆத்தூர் குடகனாற்றில் மணல் கொள்ளை நடைபெற்று வருவதால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அருகே காமராஜ் நீர்த்தேக்கத்திலிருந்து ஆத்தூர் அக்கரைப்பட்டி, வேலகவுண்டன்பட்டி, வீரக்கல், அனுமந்தராயன் கோட்டை வழியாக வேடசந்தூர் வரை குடகனாறு செல்கிறது. குடகனாற்று நீர்ப்பாசனத்தை நம்பியிருக்கும் இப்பகுதியில் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. இக்கிராமங்களுக்கு குடகனாறு நீர்ப்பாசனம் நீர்மட்டத்தை உயர்த்தி வருகிறது. மேலும் குடகனாற்று கரையோரங்களில் சீவல் சரகு, எஸ் பாறைப்பட்டி, வீரக்கல், பித்தளைப்பட்டி, அனுமந்தராயன் கோட்டை உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளுக்கு குடித்தண்ணீர் செல்லும் உறை கிணறுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக குடகனாற்றில் இரவு பகல் நேரங்களில் மணல் கொள்ளை நடைபெற்று வருவதால் உறை கிணறுகள் சேதமடைந்து வருகிறது. மேலும் குடகனாறு கரைகள் பழுதடைந்து காணப்படுகிறது. இப்பகுதியில் மணல் கொள்ளை நடைபெறுவதால் விவசாய கிணறுகளின் நீர்மட்டம் குறைந்துள்ளது. கிராம பகுதி வீடுகளில் அமைக்கப்பட்டுள்ள ஆழ்துளை கிணறுகளில் நீர்மட்டம் குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. குடகனாற்றில் மணல் கொள்ளை நடைபெற்று வருவதால் விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட மாவட்ட உயர் அதிகாரிகளுக்கு பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆத்தூர் வட்டாட்சியர் வடிவேல் முருகன் கூறுகையில், குடகனாற்றில் மணல் கொள்ளை நடைபெறுகிறது. இதுகுறித்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் நிரந்தரமாக குடகனாற்றில் மணல் கொள்ளையை தடுக்க கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.